ஹலோ விவோஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயங்களில் முக்கியமான உணவு முறைகளில் ஒன்று தான் சிறுதானிய உணவுகள். இந்த சிறுதானிய உணவுகளை இன்றைய காலகட்டங்களில் பலரும் பார்த்திங்கன்னா மறந்து வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் இந்த சிறுதானியங்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கப்படக்கூடிய குதிரைவாலி அரிசியை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த குதிரைவாலி அரிசியை நீங்கள் உணவாகவோ அல்லது தீவனமாகவோ பயன்படுத்தும் பொழுது இந்த சிறுதானியங்களில் ரொம்ப ரொம்ப விசேஷமான வகையை சேர்ந்ததாக இந்த குதிரைவாலி தான் சொல்லப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சிறுதானியம். இதில் அதிகமாக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. குளூட்டன் இல்லாத ஒரு உணவு அப்படின்னா அது சிறுதானிய உணவு தாங்க. அதில் இந்த குதிரைவாலி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மருத்துவ குணங்கள், ஆரோக்கியத்திற்கான நன்மைகள், சமீப காலமாக இந்தியாவில் பிரபலமடைந்துட்டு வரக்கூடிய ஒரு சிறுதானியம்னா அது குதிரைவாலி தான். இந்தியாவில் சமீப காலங்களாக பிரபலமடைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான சிறப்புமிக்க சிறுதானிய உணவை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சிறுதானிய உணவான இந்த குதிரைவாலியை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இது நல்ல சுவையாக இருக்குமா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவர்களும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதுக்கு பழகட்டும். ஸோ இந்த குதிரைவாலி பார்த்திங்கன்னா இந்தியாவை தாங்க பூர்வீகமாக கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அரிசியில் பல வகைகள் இருந்தாலுமே கூட இந்த குதிரைவாலி அரிசி பல நூற்றாண்டுகளாகவே நம்மளுடைய மக்கள் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த வரிசையில் இந்த குதிரைவாலி அரிசியை பயன்படுத்தும் பொழுது நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது கிடைக்கிது. மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குதிரைவாலி அரிசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு அரிசி. அதுவும் சிறுதானிய வகைகளை சேர்ந்த இந்த குதிரைவாலி அரிசியில் நிறைய நன்மைகள் இருக்குது. விட்டமின், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், புரதம், கார்போஹைட்ரேட் இப்படி பலவும் பார்த்தீங்கன்னா இந்த குதிரைவாலி அரிசியில் தாங்க இருக்குது. இரும்புச்சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B அடங்கிய இந்த குதிரைவாலி அரிசியை அவசியமாக நீங்கள் உங்களுடைய உணவில் சேர்த்துக்கோங்க. வாரம் ஒரு முறையோ இருமுறையோ இதை நீங்கள் சாப்பிட்டு வரதுனால உங்களுடைய உடலில் நிறைய மாற்றங்களானது ஏற்படும். கண்டிப்பாக இந்த குதிரைவாலி அரிசியை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும் போது இதில் இருக்கக்கூடிய சத்துக்களானது உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசியில் குளூட்டன் இல்லாத ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்குங்க. அதனால் கோதுமை, பார்லி இது போன்ற செலியாக் நோய்கள் உருவாக்கக்கூடிய தானியங்களுக்கு பதிலாக நீங்கள் குதிரைவாலி அரிசியை தாராளமாகவே பயன்படுத்தலாம். ஸோ நம்ம கோதுமையும் பார்லியும் சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதெல்லாம் காட்டிலும் சிறுதானியங்கள் மிகப்பெரிய பங்கு எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஸோ அந்த காலத்தில் நம்மளுடைய வீட்டில் பாட்டிமார்கள் தாத்தாமார்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய உணவு பழக்க முறை தான். இன்றைய காலகட்டத்தில் அதை நம்ம மறந்துட்டு வரோம். ஆனாலுமே கூட இளைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள், பாரம்பரியமான விஷயங்கள் அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ அப்படி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எனக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரியும், நான் வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய குடும்பத்தில் யாராவது இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்க யாருன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களையும் வந்து சொல்லுங்கள். ஏன்னா பழைய பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிறதுக்கு நம்மளுடைய குடும்பத்தில் நமக்கு துணையாக ஒருவர் இருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சந்தோஷம். அது நீங்கள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமும் கூட. ஏன்னா இந்த குதிரைவாலி அரிசியில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த குதிரைவாலியில் குறைவான கிளைசமிக் இருக்கிறதுனால இதை சாப்பிட்டதும் உடனே பார்த்திங்கன்னா சர்க்கரை அளவு வந்து அதிகரிக்காதுங்க. ஸோ டயாபட்டிஸ் நோயாளிகளுக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு உணவு அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க அதிக அளவு சிறுதானியங்களை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது அதெல்லாம் யார் பயன்படுத்திட்டு இருக்காங்க? அதிகமாக வந்து செய்கிறதே கிடையாது. கண்டிப்பாக இது மாதிரியான உணவுகளை எடுக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் எந்த விதமான நோய்களும் கண்டிப்பாக ஏற்படாது. அதனால தான் உணவே மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு உணவை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது சீரான இடைவெளியில் மலம் கழிப்பதை வந்து ஊக்கப்படுத்தி மலச்சிக்கல் எல்லாம் போக்கி கொடுக்குது. இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா இந்த அரிசியில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து தாங்க. இது நம்மளுடைய குடலை ஆரோக்கியமாக்கி செரிமானத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்குது. ஸோ கட்டாயமாக இதை எல்லாருமே வந்து சாப்பிடலாம், எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. உடல் எடையை குறைக்க விரும்பணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் கண்ணை மூடிட்டு குதிரைவாலி அரிசியை வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த அரிசியை நீங்கள் தினசரி உங்களுடைய உணவில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எவ்வளவு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. குதிரைவாலி அரிசியில் அதிக அளவு நார்ச்சத்தும் குறைவான கலோரிகளும் தான் இருக்குது. ஸோ நீங்கள் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிடும், திருப்தி கிடைச்சிடும். அதனால் அதிகமான கலோரிகள் உண்பது உங்களுக்கு வந்து தடுக்கப்படும். ஸோ உடல் எடையை கண்டிப்பாக நீங்கள் பராமரிக்க முடியும். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. மேலும் உங்களுடைய உணவில் குதிரைவாலி அரிசியை நீங்கள் சேர்த்துக்கிறதுனால உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். குதிரைவாலி போன்ற சிறுதானியங்களை நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது இதய நோய் கண்டிப்பாக வரவே வராது. இதயத்தை வந்து ரொம்பவே வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கும். ஸோ இதய நோய் நமக்கு வந்துடுமோ அப்படின்ற ஒரு பயமே உங்களுக்கு தேவையில்லைங்க. அந்த ஆபத்தை குறைக்கிறதுக்கு நிறைய விஷயத்தில் இது பயன்படும் அப்படின்னு ஆய்வுகளே வந்து கூறியிருக்காங்க. ஏன்னா இந்த அரிசியை அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. நார்ச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறது, கொலஸ்ட்ராலை குறைக்கிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது இப்படின்னு பல்வேறு விதமான நன்மைகளை பெற்றிருக்கக்கூடியது தான் இந்த குதிரைவாலி அரிசி. இந்த குதிரைவாலி அரிசியை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, உடல் எடையை குறைக்கணுன்றவங்க, நீரிழிவு நோய் இருக்கக்கூடியவங்க, இதய ஆரோக்கியமாக இல்லாதவங்க, இப்படி நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணலாம். மேலும் குதிரைவாலி அரிசியை சிறுநீர் பெருக்கி அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த குதிரைவாலி அரிசி சிறுநீர் பெருக்கியாக இருக்கிறதுனால தான் நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத உப்புக்கள் எல்லாமே வந்து சிறுநீர் வழியாக வந்து வெளியேறிடுது.
ஸோ நம்மளுடைய வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம நலமாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரியான சிறுதானியங்களை நம்ம அதிகமாக உணவில் வந்து சேர்த்துக்கணும். அடிக்கடி உணவில் குதிரைவாலி அரிசியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ணற்ற நன்மைகளானது நடக்கும். கொலஸ்ட்ரால்லாம் இருக்கவே இருக்காதுங்க. ஸோ அதற்காக தான் இயற்கை மருத்துவத்தை தேடி போகக்கூடியவங்க இயற்கை சார்ந்த உணவுகளையும் வந்து தேடிவாங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த குதிரைவாலி அரிசியில் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் நிறைய புரதச்சத்துக்கள் இருக்குது, கார்போஹைட்ரேட்டோட தாதுக்கள், நார்ச்சத்து, விட்டமின் அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் விட்டமின் பி இருக்கக்கூடிய இந்த ஒரு குதிரைவாலி அரிசியை நம்ம அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கணும். குதிரைவாலி அரிசியில் நம்ம இட்லி, தோசை இது மாதிரி என்ன விஷயங்கள் வேணாலும் செய்யலாங்க. கஞ்சியாக கூட செஞ்சு குடிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி வந்து பயன்படுத்துங்க. மேலும் இந்த குதிரைவாலி அரிசியை நீங்கள் புலாவாகவோ கிச்சடியாகவோ குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரியா அவங்களுக்கு மாற்றி செஞ்சு கொடுங்க. ஸோ அரிசி அப்படின்றத தாண்டி சிறுதானியத்துக்கு நீங்கள் வரத்துக்கு கண்டிப்பாக இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மாற்று முறையாக வந்து பயன்படுத்துங்க. ஸோ இந்த குதிரைவாலி அரிசியை பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா ரொம்ப வலுவாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய சக்தி கிடைக்கும். பக்தியில் பாடுற பாட்டுக்கு எப்படி வந்து லாஜிக் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரியே தாங்க சிறுதானிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கும் எந்த விதமான விஷயங்களையும் பார்க்கக்கூடாது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது நாவுக்கு ருசி தரதை மட்டும் நீங்கள் பார்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கவே இருக்காது. அதனால் நம்ம ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகளையும் கண்டிப்பாக அடிக்கடி வந்து சேர்த்துக்கணும். ஸோ நம்மளுடைய குழந்தைகளுக்கு இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுங்க. இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடியவங்களும் எடுத்து பயன்படுத்துங்க. இந்த பதிவு கண்டிப்பாக குதிரைவாலி அரிசியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இனி தொடர்ந்து பயன்படுத்துங்க, நலமோடு வாழ்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.